அது என்ன திருக்குறள்னு தெரிஞ்சுக்க உங்களுக்கு ஆவலா இருக்குல்ல? அது இந்த குறள் தான். இரு நோக்கு இவள் உன் கண் உள. இப்படி நான் சொன்ன உடனேயே இந்த குறள் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியல. இது காமத்துப்பாலில் வருகிற குறள். காதலை பற்றி வள்ளுவர் எழுதிய குறள். இரு நோக்கு இவள் உன் கண் உள, ஒரு நோக்கு நோய் நோக்கு, ஒன்று அந்நோய்க்கு மருந்து. இதுதான் அந்த குறள். இப்ப இந்த குறளை ஒருவேளை இது மட்டும் நீங்க கேள்விப்படலைன்னா இதை போய் படிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில எப்பவாவது காதலிச்சிருந்தா இந்த குறள் புரியும். இது மட்டும் காதலிக்கலைன்னா எப்ப காதலிக்கிறீங்களோ அப்ப இந்த குறள் புரியும். இரு நோக்கு இவள் உன் கண் உள. அந்த ஆள் பாருங்க, எனக்கு அப்படி எப்படி வருதுங்க, ஒரு சொல்ல கூட நீங்க எடுத்துட முடியாது. இரு நோக்கு இவள் கண் உள. புரியுது இல்ல? புரியுதா இல்லையாங்க? நான் என்னங்க இவ்வளவு ரசிச்சு சொல்லிட்டு இருக்கேன். இரு நோக்கு இவள் கண் உளவே போரும் தானே. இவ பார்த்தா ரெண்டு பார்வை இருக்கு மச்சான் அவளுக்கு, அதுவே போரும் தானே. அவருக்கு அதுல திருப்தி இல்லை. இரு நோக்கு இவள் உன் கண் உள. அவ எதையோ உண்றா. உண்றதுன்னா சாப்பிடுறது. எதை சாப்பிடுறா? மிளகா பஜ்ஜியா? இங்க எதுல ஸ்டால் போட்டிருக்காங்களா? அங்கேருந்து எதாவது வாங்கி சாப்பிட்றாளா? ஸ்விக்கில இருந்து ஆர்டர் பண்ணிருக்காளா? பிரியாணி ரைஸா? அவ எதை உண்கிறா தெரியுமா? இவனை உண்றோம். இவத்த நம்ம பரிதாபப்பட்ட பையன் ஒருத்தன் இருக்கான்ல, அவனை போற போக்குல தான் பார்த்துட்டு போயிருக்கான். அப்படியே இப்ப இந்த காலம் மாதிரியா அப்படியே நின்னு நேருக்கு நேர், அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அந்த காலத்துல. எதிரிலேயே நிக்க முடியாது. அவ போற போக்குல ஒரு லுக் விட்டுட்டு போயிட்டா, அவ்வளவுதான். அந்த பார்வை அவன் நிக்குது. அது அந்த பார்வை சாதாரண பார்வை இல்ல, அவனை உண்ணுகிற பார்வை. இரு நோக்கு இவள் உன் கண் உள. அதற்கு உரையாசிரியர்கள் உன் என்றால் மை உண்டன்னு உரை எழுதியிருக்காங்க. மையை உண்ட கண் அவளுடைய கண்ணு. உரையாசிரியர்கள் சொல்வதையும் நாம ஏத்துக்கலாம். ஆனா என்னுடைய மனசுக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம தாத்தா அவ்வளவு சாதாரணமான ஆள் இல்லை. அவ கண்ணுக்கு ஐலைனர் போட்டிருந்தாலும் போடலையோ எனக்கு தெரியாது. ஆனா அவளுடைய பார்வை அவனை உண்டது. அவனை உண்ணுகிற கண் அவளுடைய கண். இரு நோக்கு இவள் உன் கண் உள. சரி, அவ பார்த்தா ரெண்டு தடவை பார்க்கறா, ரெண்டு பார்வையா இருக்கு. சரி, என்ன செய்யுது? ஒரு நோக்கு நோய் நோக்கு. அவ பார்த்த உடனே எனக்கு முடியலைங்க, அப்படியே வெல வெலன்னு ஆயிடுச்சு எனக்கு. அது நோய் தானேங்க? நோயா இல்லையா? எனக்கு யாருமே காதலிக்கல போல இருக்கு இந்த மொத்த கூட்டத்துலயும்.
கொஞ்சம் வயதானவர்கள் கட்டாயமா காதலிச்சிருப்பீங்க. பாத்தீங்களா, அவர் ஒருத்தர் தான் கை நீட்டுறாரு. ஒரு நோக்கு நோய் நோக்கு. அந்த அவ என்னை பார்த்த உடனே இத புது கவிதைக்காரன் இதை எழுதினான். கண்ணே என்னை ஒரு முறை பார்த்தாய், என் இதயத்துக்குள் முள் தைத்தது. முல்லை முள்ளால் தானே எடுக்க வேண்டும், எங்கே இன்னொரு முறை பார் என்று இதை புது கவிதை ஆக்கினான். அது வள்ளுவன்ட்டு வந்ததுதான் அது.